அமுதா, தேவி மற்றும் வினோத் ஆகிய மூவரும் நெருங்கிய நண்பர்கள். மூவரும் தாமான் ஜெயா தொடக்கப்பள்ளியில் பயில்கின்றனர். சமீப காலமாக அப்பள்ளியில் பணமும் பொருளும் திருடு போவது அதிகரித்தது. அதற்கான காரணம் அறியப்படவில்லை. அப்படி இருக்கையில் தேவி கொண்டு வந்த ரீமா 50 தொலைந்து போனது. அது குறித்து தேவி அமுதாவிடம் முறையிட்ட போது வினோத் வருகிறான்.
அமுதா, இன்றும் நான் கொண்டு வந்த பணம் காணாமல் போய்விட்டது. இது குறித்து நான் தலைமை ஆசிரியரிடம் புகார் அளிக்கப் போகிறேன்.
சற்று பொறு தேவி, நிதானமாக யோசித்தால் நல்ல யோசனை கிட்டும்.
இம்முறையும் திருடு போய்விட்டதா? இது நிச்சயமாக அந்த குமரனின் வேலையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இம்மாதிரியான மோசமான வேலையை அவனை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. <laughs>
தீர விசாரிக்காமல் யார் மேலும் பழி போடாதே வினோத்.
வீணாக யார் மேலும் பழி போடுவது ஒன்றும் எனது வேலை கிடையாது. நான் மட்டுமல்ல, இந்த பள்ளிக்கூடமே சொல்கின்றது அந்த குமரன் தான் திருடியிருப்பான் என்று. இதற்கு வேறு யாரும் காரணமல்ல, அவனது ஏழை குடும்பம்தான் காரணம். போதிய பணம் அவனது பெற்றோர்கள் தராததால் இத்திருட்டு, அதாவது மோசமான திருட்டு வேலைகளை அந்த குமரன் செய்து வருகிறான். நான் வீண் பழி போடுகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா? அங்கே பாருங்கள் யார் நிற்கிறார் என்று. அந்த குமரனின் கையில் அவ்வளவு விலையுயர்ந்த விளையாட்டுப் பொருள் இருக்கின்றது. ஒரு சராசரி குடும்பத்திலிருந்து வந்தவனால் அப்பொருளை வாங்க முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? நான் பொய் சொல்றேன் என்று சொன்னீங்களே, இதை பார்த்துட்டு இதோட முடிவு பண்ணிக்கோங்க, நம்புறதா நம்ப வேணாமான்னு.
நீங்கள் இருவரும் முன்னே செல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. வினோத், இதுதான் நான் கொண்டு வந்த புதிய பேனா. மிகவும் விலை உயர்ந்தது. இன்று அந்த திருடன் இதை எப்படி திருடுகிறான் என்று பார்ப்போம். இதனை என் புத்தக பையில் வைக்கிறேன். உணவு இடைவேளை முடிந்ததும் வந்து பார்ப்போம்.
<laughs> அமுதா, நான் சொன்னது போல் நடந்ததா? ஐயை, பல நாள் திருடன் இன்று அகப்பட்டான். அமுதா, நீயே சொல், உனது பேனாதானே காணாமல் போனது? ஐயை, அந்த குமரனின் புத்தகப் பையை சோதித்து பாருங்கள். திருடன் யார் என்று இன்று நாம் அனைவருக்கும் தெரியும்.
ஐயை, சற்று வினோத்தின் புத்தகப் பையை சோதித்துப் பாருங்கள்.
இல்லை இல்லை, இவன் ஏமாற்றுகிறான். திருடிய பொருளை எனது புத்தக பையில் போட்டுவிட்டான். உங்களிடமிருந்து தப்பிக்க என்னை மாட்டி விடுகிறான். இவன் திருடன் மட்டுமல்ல, ஏமாற்றுக்காரனும் கூட.
போதும், நிறுத்து. நீ யார் என்று அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. என் மேல் பழி போட்டதெல்லாம் போதும். இனியும் உன் நாடகம் செல்லுபடியாகாது.
வினோத், உனது சாயம் வெளுத்து விட்டது. நீதான் திருடன் என்று சந்தேகித்தேன். அது நிஜமாகியும் விட்டது. நேற்று உங்களை போகச் சொல்லிவிட்டு நான் குமரனை சந்தித்தேன். அவன்தான் எல்லா உண்மையையும் சொன்னான். அது மட்டுமல்லாமல் நான் பேனா கொண்டு வந்தது உனக்கு மட்டும்தானே தெரியும். அது திருடு போனால் உன்னை தவிர வேறு யாரும் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. குமரா, பள்ளியில் நிறைய பொருட்கள் திருடு போகின்றன. அதற்கு நீதான் காரணம் என்று பலர் கூறுகின்றனர். அப்படி அது உண்மையாக இருந்தால் உடனே ஒத்துக்கொள். இல்லையெனில் பின்பு நீதான் வருத்தப்படுவாய்.
எனக்கும் தெரியும். ஆனால் நான் சொன்னால் யார் நம்புவார்கள்? என்னையும் என் குடும்பத்தையும் பற்றி அவதூறாக தான் பேசுவார்கள். இது என் சொந்த உழைப்பில் வாங்கிய பொருள். உண்மையான திருடன் உன் நண்பன் வினோத். இதை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாள் உண்மை தெரியும்.
அப்படி நீ கூறுவது உண்மையாக இருந்தால் நாளை அதை நான் கண்டுபிடிக்கிறேன். அதற்கு உன் உதவி வேண்டும்.
என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் என் மீது வைத்திருந்த நம்பிக்கையை நானே கெடுத்து விட்டேன். இனி இம்மாதிரியான செயல்களை நான் செய்ய மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்கள்.